Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா பெரிய கடை வீதியில் நிற்கிறோம். பெரிய கடை வீதியில் ஒரு 2000 சதுரடி இடத்துல ஒரு 28 கடைகள் வந்து விலைக்கு வருது. 1 லட்ச ரூபா வருமானம் வந்துட்டு இருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. அந்த ஏரியா அட்மாஸ்பியர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா பெரிய கடை வீதியில் நிற்கிறோம். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா அது. பெரிய கடை வீதியில் ஒரு 2000 சதுரடி இடத்துல, அதாவது இதே ரோட்ல தான், நடந்து கூட போக முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இதே ரோட்ல தான் நமக்கு 2000 சதுரடி இடத்துல 28 கடைகள் வந்து விலைக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாக இருக்கு. எல்லாமே ஃபுல்லாக இருக்கு. இப்போ 1 லட்ச ரூபா வருமானம் வந்துட்டு இருக்கு. இதோட பட்ஜெட் வந்து 3.75 கோடி ரூபா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிசினஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். ஏரியா ரொம்ப அழகான ஏரியா. ஸோ விருப்பம் இருக்கவங்க கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை கான்டெக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.